நாலு பேரை அடிக்கிறதோ கொல்றதோ இஸ்ரேல்கிட்ட இருக்கிறது வீரமா அப்படிங்கிறதான் கேள்வி. நீங்கள் ஹாலிவுட் படங்களெல்லாம் பார்த்தீங்கன்னா அந்த படம் முழுவதும் ஏராளமான கொலைகள் நடக்கும், ஏராளமான பேர் செத்துக்கிட்டே இருப்பாங்க. அந்த படத்தின் முடிவில் இரண்டு அமெரிக்கர்கள் காப்பாற்றப்படுவாங்க. அதுதான் ஹீரோயிசமாக இருக்கும். அதுதான் வீரமா? இல்லை. நாம் யார் பக்கம் நிற்கிறோம், யார் பக்கம் நின்று பேசுகிறோம், யாருக்காக நம் உயிரை விடுகிறோங்கிறதான் முக்கியமான வீரம். அதனால தான் பிரபாகரனின் வீரம் தலை சிறந்த வீரமாக இருக்கும். அதனால் இனம் என்பது குணத்தால் மட்டுமே தீர்மானிக்கப்படுவது. மிகப்பெரிய தாடி வைத்திருக்கும் வள்ளுவரும் எங்கோ ஜெர்மனியில் பிறந்த மார்க்ஸும் ஒரே ஆளு தான். ரெண்டு பேரும் ஒரே ஆளு தான். பிறப்புக்கும் எல்லா உயிர்க்கும் அப்படிங்கிறத தான் மார்க்ஸும் சொன்னார், அதே தான் வள்ளுவரும் சொன்னார். இடதுசாரி தத்துவமும் தமிழ் தேசிய தத்துவமும் வெவ்வேறு அல்ல, வெவ்வேறு அல்ல. இன்னும் சொல்லப்போனால் மிகச்சிறந்த இடதுசாரிவாதி தான் மிகச்சிறந்த தமிழ் தேசியவாதியாக இருப்பான். அடிப்படையில் சீமான் அண்ணன் கம்யூனிஸ்ட், அவர் ஒரு கம்யூனிஸ்ட். இந்த நிலத்தில் பார்ப்பனர்கள் பார்ப்பனர்களுக்கு அநீதி இழைக்கப்பட்டால் சீமான் அண்ணனின் குரல் முதலாவதாக வரும் என்று நான் நம்புகிறேன். ஜெயகாந்தன் ஒரு முறை சொல்லும்போது கம்யூனிசம் வேறு கம்யூனிஸ்டுகள் வேறு அப்படின்னார். நக்கலாக சொன்னார் அவர். அப்போ வந்து பார்ப்பனியம் வேறு பார்ப்பனர்கள் வேறா அப்படின்னு கேட்டார். அப்படி அல்ல. என்னென்னா மனிதர்கள் வேறு தத்துவம் வேறு தான். ஒரு தத்துவம் நிற்க வேண்டும், அது மட்டும்தான் முக்கியம். மனிதர்கள் நிற்க மாட்டார்கள், மனிதர்கள் நிற்க மாட்டார்கள், மனிதர்கள் நிறம் மாறிக்கொண்டே இருப்பார்கள். ஆனால் ஒரு தத்துவம் வந்து கடைசி வரைக்கும் இருக்கும். நீங்கள் இந்தியா வந்து வேதம் பௌத்தம் அப்படிங்கிற ரெண்டு விஷயம்தான் இந்தியாவை இயக்கி கொண்டிருப்பது. பௌத்தம் வந்து வெவ்வேறு விதமாக வெவ்வேறு மொழிகளில் குறிக்கப்படலாம். ஆனால் நான் பௌத்தம் என்று சொல்வது சமத்துவத்தை சொல்கிறேன். வேதமும் பௌத்தமும் தான் இந்தியாவை இயக்கி கொண்டிருக்கிறது. அது ரெண்டும் ஒன்றாக இருக்கும். மனிதர்கள் மாறிக்கொண்டே இருப்பார்கள். அப்படி மனிதர்கள் என்ன வேணாலும் ஆகலாம், ஆனால் சமத்துவத்தை கையில் தூக்கி நிறுத்தும் எந்த தத்துவமாக இருந்தாலும் அதுதான் முக்கியமாக இருக்கிறது. அப்படித்தான் தமிழ் தேசியத்தையும் நான் பார்க்கிறேன். அதை தூக்கி பிடித்து கொண்டிருக்கிற சீமான் அண்ணையும் பார்க்கிறேன்.
அது வந்து சமத்துவம் தான். உரிமைக்காக குரல் கொடுப்பது மட்டும்தான் நம்முடைய வேலை. யாரெல்லாம் அநீதி இழைக்கப்படுகிறார்களோ அவர்களுக்காக நிற்பது மட்டும்தான் வேலை. அப்படி இம்மையும் பிசகாமல் நந்தன் சமத்துவத்தின் பக்கம் நிற்கிறது. அதுதான் வந்து ரொம்ப முக்கியமான விஷயம்.